ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து பார்க்கலாம். 2024க்கானது ஜனவரியிலேருந்து ஜூலை வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இருந்த ஸ்கீம்லாம் நம்ம ஆல்ரெடி சேனலில் வீடியோவாக இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. முதல்ல மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண் வளத்தை பாதுகாக்கணும், இயற்கை வேளாண்மை விவசாயத்தை வந்து மேம்படுத்தணும்னு சொல்லி கொண்டு வந்தது தான் இந்த திட்டம். ஸோ கெமிக்கல் ஃபர்டிலைசர் யூசேஜ் எல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணணும்னு கொண்டு வந்தாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் ஜூன் 12, 2024 முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து தொடங்கி வச்சார். ஸோ 206 கோடி செலவில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படும் சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. இதில் முதல் கட்டமாக 20 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி 4000 மெட்ரிக் டன் பசுந்தாள் உர விதைகள் கிரீன் மேன்யூர் வந்து விவசாயிகளுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக 2 லட்சம் விவசாயிகள் வந்து பயனடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா தமிழ் புதல்வன் திட்டம். ஸோ அரசு பள்ளியில் 6லேருந்து 12வது வரைக்கும் படிச்சுட்டு உயர்கல்வியில் சேரக்கூடிய மாணவர்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் தான் இது. ஸோ இதே மாதிரி ஒரு ஸ்கீம் தான் மாணவிகளுக்குன்னு இருக்கும் புதுமை பெண் திட்டம். ஸோ இது வந்து மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம்னு இப்போ தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் 9 கோவையில் மு.க. ஸ்டாலின் வந்து இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருந்தாரு. இந்த திட்டம் மூலமாக 3.28 லட்சம் அரசு பள்ளி மாணவர்கள் வந்து பயனடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பாதம் பாதுகாப்போம் திட்டம். ஸோ சர்க்கரை நோயால் ஏற்படக்கூடிய பாத பாதிப்புகளை ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிச்சு கால் இழப்புகளை தடுக்கிறதுக்காக கொண்டு வந்த ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். ஸோ இது வந்து 26.62 கோடி செலவில் மாநிலம் முழுவதும் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த பாத பாதிப்புகளை கண்டறியக்கூடிய பரிசோதனை மையங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல வந்து பரிசோதனை மையங்கள் இதுக்காக அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தான் இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருந்தார். அடுத்ததாக அகல் விளக்கு திட்டம். ஸோ அரசு பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவிகளுக்கான ஒரு திட்டம் இது. 9லேருந்து 12வது வரைக்கும் பயிலக்கூடிய மாணவிகள் உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ சமூக ரீதியாவோ எந்தவித இடர்பாடுகளும் இல்லாமல் பள்ளிக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த திட்டம் தான் இது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 50 லட்சம் மதிப்பில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த திட்டத்தின் கீழே இணையதளத்தை பாதுகாப்பாக இன்டர்நெட்டை எப்படி வந்து சேஃபாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வழிகாட்டுதல்களை வழங்குறதுக்கு ஆசிரியர்கள் அடங்கிய ஒரு குழு அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம். ஸோ முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா 2022 செப்டம்பரில் கொண்டு வந்தாங்க. மதுரையில் வந்து தொடங்கி வச்சிருந்தாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 1லேருந்து 5வது வரைக்கும் படிக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு வந்து இலவசமாக கொடுக்கறது தான் இந்த திட்டம். ஸோ இதை வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா ஊரக பகுதியில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகள்லையும், முன்ன அரசு பள்ளிகளில் மட்டும் இருந்தது, இப்போ கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ்க்கும் வந்து அதை விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. இதை வந்து எப்போ வந்து விரிவாக்கம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா காமராஜரோட பிறந்த நாளான ஜூலை 15ஆம் தேதி வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டம் கீழச்சேரியில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளியில தான் இந்த திட்டத்தை வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா 2.2 லட்சம் மாணவர்கள் வந்து பயன்பெறுவார்கள் அப்படின்னு இருக்காங்க. ஏற்கனவே தமிழ்நாடு முழுவதும் முதலமைச்சரோட காலை உணவு திட்டம் மூலமாக 18.5 லட்சம் அரசு பள்ளி மாணவர்கள் வந்து பயன்பெற்றுட்டு வராங்க. ஸோ இதை விரிவாக்கம் பண்ணுறது மூலமாக மேலும் 2 லட்சம் மாணவர்கள் வந்து பயனடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா விளையாட்டு உபகரணங்களை வந்து இலவசமாக கொடுக்கக்கூடிய திட்டம் தான் இது. ஸோ இது மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியோட நூற்றாண்டை ஒட்டி தான் ஊராட்சிகளில் இந்த திட்டத்தை முதல் முறையாக வந்து தொடங்கியிருந்தாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா மதுரையில் தொடங்கி வச்சாங்க. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான் தொடங்கி வச்சிருந்தாரு பிப்ரவரி 2024. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா 86 கோடியில் 12,620 கிராம ஊராட்சிகளுக்கு செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கிராம ஊராட்சிகளில் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ ஜூன் 2024 பார்த்தீங்க அப்படின்னா நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் இந்த விளையாட்டு உபகரணங்கள் வழங்கக்கூடிய திட்டத்தை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. 100 கோடி மதிப்பீட்டில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படும், நகர்ப்புறங்களில் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மதுரையில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் கட்டமாக ஒரு சில விளையாட்டுகள்லாம் இருக்குது. அந்த விளையாட்டுக்கு தேவையான உபகரணங்களும் உடற்பயிற்சிக்கு தேவையான உபகரணங்கள்னு சொல்லி மொத்தமாக 33 உபகரணங்களுடைய தொகுப்பு தான் இந்த திட்டம் மூலமாக வழங்கிட்டு வந்தாங்க. அடுத்ததாக தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம், Tamil Nadu women employment and safety ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை சார்பில் இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா 1185 கோடி மதிப்பீட்டில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்ட்டு இருக்காங்க. இது வந்து உலக வங்கி உதவியோடு தான் செயல்படுத்தப்படும். அடுத்த 5 ஆண்டுக்கு, அதாவது 2024 to 2029 வரைக்கும் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிகழாண்டில் 168 கோடி வந்து இந்த திட்டத்துக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு.
ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக மேற்கொள்ளப்படக்கூடிய அந்த நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு மாவட்ட திறன் மையம் வந்து உருவாக்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. அதே மாதிரி பள்ளிகளில் தொழில் முனைவு குறித்த பாடத்திட்டம் வந்து ஆட் பண்ணுவாங்க. அரசு பள்ளிகளில் 8லேருந்து 12வது வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு உளவியல் பரிசோதனை மூலமாக திறமைகளை கண்டறிஞ்சு திறமை மதிப்பீட்டு தளம் வந்து உருவாக்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. அரசு கல்லூரிகளில் லாஸ்ட் இயர் இறுதி ஆண்டு படிச்சுட்டு வராங்க அப்படின்னா மாணவிகளுக்கு தொழில்துறை சார்ந்த பணியிட பயிற்சி, இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் வந்து வழங்கப்படும், இந்த திட்டத்தின் மூலமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முதல் கட்டமாக 8 மாவட்டங்களில் வந்து இந்த வேலைவாய்ப்பு பாதுகாப்பு திட்டம் வந்து செயல்படுத்தப்பட இருக்கு. அடுத்ததாக திறன் தமிழ்நாடு நிறை பள்ளிகள் திட்டம். ஸோ நான் முதல்வன் திட்டத்தோட தொடர்ச்சி தான் இது. கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த திட்டத்தின் மூலமாக அவங்களுக்கு திறன் பயிற்சிகள் வந்து வழங்கப்படும். ஸோ தொழில் நிறுவனங்கள் மூலமாக முழு அல்லது பகுதி அளவு மானியத்தோட திறன் ஓலைகள், ஸ்கில் வவுச்சர்ஸ், பணியிட பயிற்சி, இன்டர்ன்ஷிப் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வழங்கப்படும். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா 100 கோடி செலவில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா விழுதுகள் திட்டம். ஸோ அரசு பள்ளிகளில் படித்த முன்னாள் மாணவர்கள் வந்து நிதி உதவி அளித்து அந்த அரசு பள்ளிகளை மேம்படுத்தணும், வலுப்படுத்தக்கூடிய திட்டம் தான் இது. ஸோ இந்த திட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி கல்வித்துறை தான் வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க. ஜான்வரி 2024 உதயநிதி ஸ்டாலின் வந்து தொடங்கி வச்சிருந்தாரு. ஸோ இது சொன்ன உடனேயுமே, இந்த அறிவிப்பு வந்ததுமே வந்து 7 லட்சம் முன்னாள் மாணவர்கள் அலுமினிஸ் வந்து இதுக்காக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கலைஞரின் கனவு இல்லம். ஸோ 2030க்குள்ள குடிசை இல்லா தமிழ்நாடு அப்படிங்கிறது தான் எய்ம். அதை கொண்டு வரணும்னு சொல்லி தான் கலைஞரின் கனவு இல்லம் இது கலைஞரோட பீரியட்ல கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ 3100 கோடி நிதி ஒதுக்கீட்டில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ 6 ஆண்டுகளில் 8 லட்சம் காங்கிரீட் வீடுகள் வந்து கட்டித்தரப்படும். 2024 to 25 பார்த்தீங்க அப்படின்னா 1 லட்சம் வீடுகள் வந்து கட்டித்தரதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு வீட்டோட மதிப்பு அப்படின்னு எடுத்துட்டோம்னா 3.5 லட்சம் அப்படின்னு இருக்காங்க. அடுத்ததான் ஆறுயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டம். ஸோ சென்னையில் ஜூலையில் மு.க. ஸ்டாலின் இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருந்தாரு. இந்திய மருத்துவ சங்கத்தோட தமிழ்நாடு கிளை சார்பில் அனைவருக்கும் அடிப்படை உயிர் காக்கும் பயிற்சி வந்து வழங்குறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. ஸோ அங்கே தான் வந்து இந்த ஆறுயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அனைவருக்கும் அடிப்படை உயிர் காக்கும் பயிற்சி வந்து இந்த திட்டத்தின் மூலமாக தரப்பட இருக்கு. அடுத்ததாக எனது கிராமம் திட்டம். ஸோ இது வந்து ஜனவரி 2024 மு.க. ஸ்டாலின் வந்து தொடங்கி வச்சிருந்தாரு.
அயலக தமிழர்களுக்கான திட்டம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்க பிறந்த சொந்த ஊர் இருக்கு இல்லையா, அந்த ஊரோட உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தணும், ஊர் மக்களோட கல்வி, மருத்துவம் இந்த அத்தியாவசிய தேவைகளை வந்து நிதி உதவி மூலமாக பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறது தான் அதுக்காக கொண்டு வந்த திட்டம் தான் எனது கிராமம் திட்டம் அப்படிங்கிறது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா உங்களை தேடி உங்கள் ஊர் ஜனவரி 31, 2024 இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ மக்கள் குறை கேட்கக்கூடிய திட்டம் தான். ஸோ இதில் வந்து கலெக்டர்ஸே நேராக போய் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த வருவாய் வட்டங்களில் தங்கி மக்களோட குறைகளை கேட்டு அதுக்கு தீர்வு காணக்கூடிய திட்டம் தான் இது. ஸோ ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா 4வது புதன்கிழமையில மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இந்த குறை கேட்கும் கூட்டம் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் மணற்கேணி செயலி. ஸோ தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை சார்பில் தான் இந்த ஆப் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆப்பாகவும் இருக்குது, ப்ளஸ் வெப் போர்ட்டலாகவும் இருக்குது. 1லேருந்து 12வது வரைக்கும் மாநில பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய பாடங்கள் எல்லாமே வந்து வீடியோவாக இருக்குது. ஸோ அதை வந்து தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே இருக்குது. ஸோ எதில் வேணாலும் அவங்க வந்து பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக கொண்டு வந்தது தான் இந்த மணற்கேணி செயலி. ஸோ இந்த செயலி உருவாக்குனது அப்படின்னு பார்த்தோம்னா SCERT, State Council for Educational Research and Training தான் இந்த ஆப்பை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக வந்து அவங்க வீடியோ பார்க்கறது மூலமாக பாடங்களை எளிதில் புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வேர்களை தேடி, இதுவும் வந்து அயலக தமிழர்களுக்கான ஒரு திட்டம் தான். மே 2023 மு.க. ஸ்டாலின் வந்து சிங்கப்பூரில் தொடங்கி வச்சிருந்தாரு. அதாவது வெளிநாட்டில் இருக்கிற இளைஞர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, பிறந்ததுலேருந்தே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இங்கே இருக்கிற வரலாற்று சிறப்புகள் வந்து தெரியாது. அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிற வகையில் 18லேருந்து 30 வயசுக்கு உட்பட்ட தமிழ் இளைஞர்களை அரசோட செலவுலேயே தமிழ்நாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ஸோ இங்கே இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்பு மிக்க இடங்களுக்கு வந்து ஒரு சுற்றுலா பயணம் மாதிரி கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ இதுக்கு தான் இந்த வேர்களை தேடி அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ முதல் கட்டமாக பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி 2024 ஆஸ்திரேலியா, கனடா, பிஜி, இலங்கை இந்த 4 நாடுகளை சேர்ந்த 57 இளைஞர்களை தமிழகத்துக்கு அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரி ரெண்டாம் கட்ட பயணமாக பார்த்தீங்க அப்படின்னா 15 நாடுகள்ல இருந்து 100 அயலக தமிழர்கள் வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்பு மிக்க இடங்களை அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும், தமிழர்களோட பெருமைகளை வந்து உணர்ற வகையில் அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். ஸோ தகுதி வாய்ந்த குடும்ப பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் தான் இது. செப்டம்பர் 15, 2023 ஸ்டார்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தோம் அப்படின்னா 1 கோடி மகளிர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து வழங்கிட்டு வந்தாங்க.
ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த உரிமை தொகை கிடைக்காதவங்க வந்து மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் 11.85 லட்சம் பேர் வந்து மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி மேல்முறையீடு பண்ணியிருந்த 11 லட்சம் பேரில் 7.35 லட்சம் பேர் வந்து தகுதி வாய்ந்தவர்கள்னு சொல்லி அவங்களுக்கும் வந்து மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா 1,13,84,300 பேர் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக 1000 ரூபாய் வந்து பெற்றுட்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மக்களை தேடி ஆய்வகம் சேவை திட்டம். ஸோ கன்னியாகுமரி நாகர்கோவில் மாநகராட்சியில தான் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வந்து இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருந்தாரு. ஸோ எதுக்காக இந்த திட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஏதாவது பிளட் டெஸ்ட்டோ இல்லை வேற ஏதாவது டெஸ்ட்டோ ஏதாவது எடுக்கணும் அப்படின்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் தான் போகணும். ஸோ அது இல்லாமல் அரசு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லேயே 63 வகையான பரிசோதனைகளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தது தான் இந்த ஸ்கீமு. அடுத்ததான் தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம். ஸோ மக்களை தேடி மருத்துவம் திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா 2021 ஆகஸ்ட்ல கிருஷ்ணகிரியில வந்து தொடங்கி வச்சிருந்தாங்க. ஸோ அது வந்து வெற்றி அடைஞ்சதை தொடர்ந்து தான் இந்த திட்டம் தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் அப்படிங்கிறது ஜனவரி 2024 கோவையில் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. அமைப்பு சார் தொழிலாளர்களுக்கு வந்து அவங்க ஒர்க் பண்ற இடத்துக்கே போய் மருத்துவ குழுவினர் வந்து சர்க்கரை இருக்கா, பிளட் ப்ரெஷர் இருக்கா, அந்த மாதிரி வந்து டெஸ்டிங்லாம் பண்ணுவாங்க. ஸோ முதல் கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா 6.3 லட்சம் பேருக்கு வந்து பரிசோதனை நடத்த முடிவு செஞ்சுருந்தாங்க. 2.65 லட்சம் பேருக்கு வந்து ஏற்கனவே பரிசோதனைகள் செஞ்சுட்டாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா 13,699 பேருக்கு வந்து சர்க்கரையும் பிளட் ப்ரெஷரும் இருக்கிறத வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. அடுத்ததா சிகரம் தொடு திட்டம். ஸோ நான் முதல்வன் திட்டம் இருக்கு இல்லையா, அந்த திட்டத்தின் மூலமா கிராமப்புறம் அப்புறம் பின்தங்கிய பகுதிகளில் இருக்கக்கூடிய சிறந்த 1000 மாணவர்கள் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அந்த 1000 மாணவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திறன் பயிற்சி அளித்து உயர் வேலை வாய்ப்புகள் வந்து உருவாக்கி தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு துறை சார்ந்த திறன் பயிற்சிகள் வந்து வழங்கப்படும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நாமே திட்டம். ஸோ ஜனவரி 2021 சேலம் மாவட்டத்தில் மு.க. ஸ்டாலின் வந்து தொடங்கி வச்சிருந்தாரு. கலைஞர் பீரியட்ல இருந்தது. அப்புறம் ஏடிஎம்கே ஆட்சிக்கு வந்தப்போ இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படல. திரும்ப மு.க. ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறமா 2021 அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. ஸோ இந்த திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொதுமக்கள், சமூக நல அமைப்புகள், நிறுவனங்கள், குடியிருப்பு நல சங்கங்கள் இவங்கெல்லாம் வந்து ஒரு பங்கு நிதி கொடுப்பாங்க. அரசு வந்து 2 பங்கு நிதி சேர்த்து மக்கள் பரிந்துரைக்கக்கூடிய சிறப்பு திட்டங்கள் வந்து அந்தந்த பகுதிகளில் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஸோ நகர்ப்புற வளர்ச்சிக்காக தான் இந்த நமக்கு நாமே திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டுருக்கு. ஸோ இதை ஏன் இப்போ பார்க்குறோம் அப்படின்னா, இந்த திட்டத்தின் மூலமாக சென்னை மாநகராட்சி பகுதியில் 410 பணிகள் வந்து முடிக்கப்பட்டிருக்கிறதா பெருநகர சென்னை மாநகராட்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததான் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். ஸோ இது வந்து ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம் தான். இது வந்து இதில் சொல்லியிருந்தாங்க, சட்டப்பேரவையில் வந்து அறிவிச்சிருந்தாங்க. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய 5 லட்சம் குடும்பங்கள் வந்து 2 ஆண்டுகளில் மீட்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ தமிழகத்தில் பார்த்தோம் அப்படின்னா 2.2% வந்து வறுமையில் இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஆதரவற்றோர், தனித்து வாழக்கூடிய முதியோர், ஒற்றை பெற்றோர் குடும்பங்கள், சிங்கிள் பேரண்ட் ஃபேமிலிஸு, அப்புறம் பெற்றோரை இழந்த குழந்தைகள், மனநலம் குன்றியவர்கள், மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லி விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களை வந்து இந்த திட்டத்தின் மூலமாக அடையாளம் காணப்பட்டு அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மட்டும் இல்லாமல் கல்வி, வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு, வீடு, இந்த மாதிரியான உதவிகள் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஊரக வளர்ச்சி ஊராட்சி துறைக்காக 27,000 கோடி வந்து இந்த திட்டத்துக்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். பட்டியல் பழங்குடியின மக்கள்லாம் தொழில் முனைவோர்களாக மாற்றுறதுக்காக கொண்டு வந்த திட்டம் தான் இது. தமிழக அரசோட சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறை தான் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நிலம் வச்சுருக்காங்க இல்லை கட்டடம் வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த மதிப்பில் 35% முதலீட்டு மானியத்தோட கடன் வாங்கிக்கலாம், லோன் வாங்கிக்கலாம். 6% வந்து வட்டி மானியம் வந்து 10 வருஷம் வரைக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக தரப்படும். ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா 1303 ஆதி திராவிட மகளிர் இளைஞர்கள் வந்து தொழில் முனைவோர்களாக இருக்கிறதா தமிழக அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களோட தினம் பார்த்தோம் அப்படின்னா ஜூன் 27ஆம் தேதி வந்து கொண்டாடப்படுது. அடுத்ததான் பயிலும் பள்ளியிலேயே ஆதார். ஸோ பிப்ரவரி 2024 அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு மேல்நிலை பள்ளியில் வந்து முகாம்களை வந்து தொடங்கி வச்சிருந்தார். ஸோ எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லேயும் அந்த முகாம்கள் வந்து நடத்திருந்தாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ ஸ்கூலில் இருக்கக்கூடிய யாராவது ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஆதார் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆதார் வாங்குறதுக்கு தேவையான நடவடிக்கைகளும் ஏதாவது அப்டேட் பண்ணாமல் வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து அந்த ஆதார் பயோமெட்ரிக் புதுப்பித்தல், ரினியூவல் பண்ணுறது, அந்த மாதிரியான சேவைகளை வந்து பள்ளியிலேயே முகாமிட்டு வழங்குறதுக்கான நடவடிக்கைகள் வந்து இந்த திட்டம் மூலமாக வந்து செயல்படுத்தினாங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா இப்போ 2024 to 25 60 லட்சம் பள்ளி குழந்தைகளும், அடுத்து வரக்கூடிய கல்வியாண்டில் 16லேருந்து 18 லட்சம் பள்ளி குழந்தைகளும் இதன் மூலமாக பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதே மாதிரி அஞ்சல் கணக்கு தொடக்கம், அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் வந்து ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கு தொடங்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருந்தாங்க. 1லேருந்து +2 வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அஞ்சல் கணக்கு வந்து தொடங்கக்கூடிய பணிக்கான ஒப்பந்தம் வந்து மேற்கொண்டிருக்காங்க.
ஸோ அதன் மூலமாக 45,917 அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலக்கூடிய 66.3 லட்சம் மாணவர்கள் வந்து பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லி இதில் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக பட்டியலினத்தவர் பழங்குடியினர் புத்தொழில் நிதி திட்டம். ஸோ இது வந்து ஜனவரி 2023 முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து தொடங்கி வச்சிருந்தாரு. ஸோ குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பில் தான் இதை வந்து தொடங்கியிருக்காங்க. பட்டியலின பழங்குடியினர் பிரிவுகளை சார்ந்த தொழில் முனைவோர்களால் ஏற்கனவே தொடங்கி இப்போ நடத்தப்பட்டு வரக்கூடிய புத்தொழில் நிறுவனங்களுக்கு, ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா பங்கு முதலீடாவோ இல்லை பிணையில்லா கடனாவோ நிதி வழங்கப்படும், லோன் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ முதல் கட்டமாக பார்த்தோம் அப்படின்னா இதுக்காக 30 கோடி ரூபா நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா 6384 புத்தொழில் நிறுவனங்கள் வந்து புதுசாக தொடங்கி இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அது வந்து அண்ணல் அம்பேத்கர் பார்த்தோம் அப்படின்னா தொடங்கிறதுக்காக அவங்க கொடுக்கக்கூடியது. இது வந்து தொடங்கி இப்போ நடத்திட்டு இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த நிறுவனங்களுக்கு வந்து கடனாக நிதி கொடுக்கக்கூடியது, லோன் கொடுக்கக்கூடியது தான் இந்த ஸ்கீம். அடுத்ததான் அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது. ஸோ இது வந்து விருது தான். எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அரசோட திட்டங்கள் எல்லாத்தையும் சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய தலைமை ஆசிரியர்களுக்கு தான் இந்த அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த விருது பெறக்கூடிய 100 தலைமை ஆசிரியர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாராட்டு சான்றிதழும் கேடயமும் பள்ளிக்கு வந்து 10 லட்சம் ரூபாய் ஊக்க நிதியும் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா நடந்தாய் வாழி காவிரி திட்டம். ஸோ இந்த திட்டம் எதுக்காக அப்படின்னா காவிரியும் அதோட நீர்நிலைகளை தூய்மைப்படுத்தக்கூடிய திட்டம். ஸோ கங்கையை தூய்மைப்படுத்துறதுக்காக தூய்மை கங்கா அப்படின்ற திட்டத்தை கொண்டு வந்தாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி காவிரி திட்டத்தை தூய்மைப்படுத்தணும்னு தமிழக அரசு கொண்டு வந்த திட்டம் இது. ஸோ 2019 அறிவிக்கப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சராக இருக்கும் போதே இந்த திட்டம் கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் வந்து அதுக்கு இப்போதான் மத்திய நீர்வள ஆணையம் இப்போதான் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா 11,250 கோடியில வந்து இந்த திட்டம் வந்து 2 அலகுகளாக செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பார்த்தோம் அப்படின்னா மேட்டூர்லேருந்து திருச்சி வரைக்கும் அந்த தூய்மைப்படுத்தக்கூடிய பணிகள் 1958 கோடியில வந்து நடைபெறும் அப்படின்னு இருக்காங்க. செகண்ட் ஃபேஸ் பார்த்தோம் அப்படின்னா திருச்சியிலேருந்து காவிரி கடல்ல இணையிற இடம் வரைக்குமே தூய்மைப்படுத்தும் பணிகள் வந்து மேற்கொள்ளப்படும் 8,753 கோடி ரூபாய் செலவில். அடுத்ததான் நெய்தல் மீட்சி இயக்கம். ஸோ தமிழக அரசு தான் கடலோர வளங்களை மீட்டெடுக்கணும்னு சொல்லி இந்த இயக்கத்தை வந்து தொடங்கி இருந்தது. ஸோ தமிழகத்தினுடைய 14 கடலோர மாவட்டங்களில் 1076 கிலோமீட்டர் தூரத்தை மையமாக வச்சு அடுத்து வரக்கூடிய 5 ஆண்டுகளில் உலக வங்கியோட நிதி உதவியோட இந்த நெய்தல் மீட்சி இயக்கம் வந்து செயல்படுத்தப்பட இருக்கு. ஸோ இதோட 4 முக்கிய கருப்பொருட்கள் தீம் அப்படின்னு பார்த்தோம்னா, கடற்கரையோர சமூகங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும், அவங்களோட பாதுகாப்பை உறுதி செய்யறது, பல்லுயிர் பெருக்கம், கடலோர பகுதிகளில் மாசு கட்டுப்பாடு, இதெல்லாம் வந்து இந்த நெய்தல் மீட்சி இயக்கத்தோட 4 முக்கிய கருப்பொருட்கள். ஸோ இந்த திட்டத்தின் கீழேயே செங்கல்பட்டு மாவட்டம் கடம்பூர்ல பல்லுயிர் பூங்கா அமைக்கப்படும். நாகப்பட்டினம் சென்னையில் கடல் ஆமை பாதுகாப்பு மையம் வந்து நிறுவப்படும். தஞ்சாவூர் மாவட்டம் மனோராவில் சர்வதேச கடற்பசு பாதுகாப்பு மையம் வந்து அமைக்கப்படும். பள்ளிக்கரணை உள்ளிட்ட கடற்கரையோர ஈரநிலங்களோட பாதுகாப்பு, மறுசீரமைப்பு இந்த பணிகள்லாம் இந்த திட்டத்தின் மூலமா மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம். ஸோ தமிழகத்தில் இருக்கக்கூடிய 7லேருந்து 9வது வரைக்கும் பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கான ஒரு திட்டம் தான் இது. ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட திறன்களை பரிசோதிக்கிற வகையில் டெஸ்ட்டு வந்து வைப்பாங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் மாதிரி வைப்பாங்க. ஸோ டேப்லெட் மூலமாக தான் இந்த எக்ஸாம் அவங்க எழுதுவாங்க. ஸோ அதில் வெற்றி பெற்று சிறந்த மதிப்பெண் வாங்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு பயிற்சிகள் வந்து வழங்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாமை பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க 18 லட்சம் மாணவர்கள் எழுதுறதா இருக்காங்க. அடுத்தது தமிழ்நாடு முதல்வரோட திறனறி தேர்வு திட்டம். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா 10வது படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 1000 மாணவர்கள் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அந்த 1000 பேர்த்துக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் வந்து உதவித்தொகை வந்து வழங்குவாங்க. 11th 12th முடிக்கிற வரைக்குமே அந்த 1000 ரூபாய் உதவித்தொகை வந்து அவங்களுக்கு வழங்கப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா IIT மாதிரியான கல்வி நிறுவனங்கள்ல இவங்களுக்கு வந்து பயிற்சி ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த மாணவர்கள் வந்து உயர்கல்வி படிக்கிறாங்க, ஹையர் எஜுகேஷன் போகிறாங்க அப்படின்னா ஸோ அவங்க படிக்கிறதுக்கு ஒவ்வொரு வருஷமும் பார்த்தோம் அப்படின்னா 12,000 ரூபா உதவித்தொகையாக வழங்கப்படும். இந்த திட்டத்தை வந்து ஏப்ரல் 6, 2023 வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக மக்களுடன் முதல்வர் திட்டம். ஸோ இது வந்து டிசம்பர் 18, 2023 மு.க. ஸ்டாலின் வந்து கோவையில் தொடங்கி வச்சிருந்தாரு. எதுக்காக இந்த திட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா 15 அரசு துறைகளில் 44 திட்டங்கள், அரசு திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்படுது. அதில் ஏதாவது அந்த திட்டங்கள்லாம் கரெக்டாக மக்களுக்கு போய் சேருதா ஊரக பகுதிகளில், இல்லை அதில் ஏதேனும் புகார் இருக்கா, இல்லை கோரிக்கைகள் இருக்கா அப்படின்னு பொதுமக்கள்கிட்ட கோரிக்கைகளை வாங்கி மனுக்களை வாங்கி அதை நிவர்த்தி செய்யக்கூடிய திட்டம் தான் இந்த திட்டம். ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர்லேயே 2023 கோவையில் தொடங்கி வச்சிருந்தாங்க. இப்போ ரெண்டாவது கட்டமாக பார்த்தோம் அப்படின்னா தர்மபுரியில் ஜூலை 11, 2024 வந்து தொடங்கி வச்சிருந்தாங்க. ஸோ ஊரக பகுதிகளில் வாழக்கூடிய மக்களோட குறைகளை நிவர்த்தி செஞ்சு அரசோட சேவைகள் வந்து மக்களுக்கு விரைவாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அடுத்ததாக தொடர்ந்து கற்போம் திட்டம். ஸோ பள்ளிக்கு வராமல் பாதியிலே விட்டவங்களாம் இருப்பாங்க இல்லையா, ஸ்கூலுக்கு வராமலே. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அவங்கள மறுபடியும் ஸ்கூலில் வந்து சேர்த்து படிக்க வைக்கிறதுக்காக கொண்டு வந்த திட்டம் தான் இது. ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஃபெயில் ஆனவங்க, இல்லை வேறு ஏதாவது காரணத்தினால பள்ளிக்கு பாதியிலிருந்தே வராமல் இருக்கிறவங்க, ஸோ அந்தந்த உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் வந்து பட்டதாரி ஆசிரியர்களை வச்சு அவங்களுக்கு சிறப்பு பயிற்சி வழங்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த திட்டம் தான் தொடர்ந்து கற்போம் திட்டம் அப்படிங்கிறது. ஸோ இந்த திட்டத்துக்காக பார்த்தோம் அப்படின்னா மாநில அளவில் 1.99 கோடி ரூபாய் வந்து நிதி ஒதுக்கியிருந்தாங்க. முதல் கட்டமாக திருப்பூருக்கு வந்து நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது.